இனி வீட்லயே பானி பூரி செய்யலாம் எல்லாரும் ஆச்சி பானி பூரி கிட் the Weibo v50 with stunning design and pro level portrait photography buy now தமிழ்நாட்டிலேருந்து வரி தான் வரி பணம் நாங்கள் தான் ஜாஸ்தி கொடுக்குறோம் நீங்கள் எங்களுக்கு கொடுக்கறது ஒரு ரூபான்னா ஏழு பைசா கூட கொடுக்கலன்னு இங்கேருந்து அந்த நம்பர்லாம் வருதோ எனக்கு தெரியல ஒரு ஜனரஞ்சகமாக நாங்கள் இவ்வளோ பணம் கொடுக்குறோம் எங்களுக்கு என்ன கொடுக்குறீங்கன்ற அந்த கேட்குற அந்த ஆர்குமெண்டே தப்பு கோயம்புத்தூரும் சென்னை தான் நாட்டுக்கு வரி கொடுக்கு தமிழ்நாட்டுக்கு அரியலூரில் இருக்கிறவங்களோ கோவில்பட்டியில் இருக்கிறவங்களோ கேட்கணும் எங்களுக்கும் எங்கள் மேலே என்ன செலவு பண்ணுறீங்கன்னா நீங்கள் ரெண்டு பேரும் சொல்லுவாங்க நாங்கள் தான் கொடுக்குறோம் எங்களுக்கு தான் திருப்பி கொடுக்குறோம் நீங்கள் கோவில்பட்டியை கேட்டு கேட்டால் எனக்கு என்ன அங்கே செலவு பண்ணாதீங்கன்னு சொல்லணும் ஒன் தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் இஸ் பீங் அலோகேட்டட் த்ரூ த பட்ஜெட் அது யார் பண்ணுங்க எங்கே வருதுங்க தமிழ்நாட்டுக்கு வருதா இல்லைங்களா ஃப்ரீ லாங்குவேஜ் பாலிசி டீலிமிட்டேஷன் இப்படியாக நம்மளோட திசை திருப்பறத்துக்கு முயற்சி நிறைய நடக்குது இங்கே நடக்கிற கரப்ஷனை பற்றி நான் இப்போ பேசலை ஏன்னா பட்ஜெட்டை பற்றி பேசுகிறோம் பார்க்கலாம் ரேட்டு இன்க்ரீஸ் ஆகலை இன்ட்ரடக்ஷன் ஆன பிறகு அது இன்னும் குறைச்சலாக இருக்கா இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எஸ் இன்னும் குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம் பட் பொய் பிரச்சாரம் பண்ணுறவங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன் ஒரு ரேட்டு கூட இன்க்ரீஸ் செய்யப்படவில்லை ஏதோ ஒன்று கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படின்னு வந்த ஓ மோதி கவர்மெண்ட் தான் அப்படி பண்ணிடுச்சு அங்கே உங்கள் உங்கள் ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய ஃபினான்ஸ் மினிஸ்டர் கேளுங்க ஐயா நீங்கள் போய் என்ன சொல் எதிர்ப்பு தெரிவிச்சிங்களா பார்லே மட்டும் போட்டாங்க ஏழை மக்கள் டீயோடு சாப்பிட்ற பார்லே பிஸ்கெட் மேலே யார் போட்டாப்பா போடலையே ஒரு வேலை போட்டிருந்தா கூட எல்லா அமைச்சரும் உட்காந்துருந்தாங்க ஒருத்தர் தான் கிடைச்சார சொல்றதுக்கு உங்களுக்கு நான் வேணும்னே இதை கொஞ்சம் பில்டப் பண்றேன் ஏன்னா இங்க ஒரு ஆர்குமெண்ட் வைக்கிறாங்க தமிழ்நாட்டிலேருந்து வரி தான் வரி பணம் நாங்க தான் ஜாஸ்தி கொடுக்குறோம் நீங்க எங்களுக்கு கொடுக்கறது ஒரு ரூபான் ஏழு பைசா கூட கொடுக்கலன்னு எங்க இருந்து அந்த நம்பர்லாம் வருதோ எனக்கு தெரியல இதெல்லாம் எங்க இருந்து வருது பின்ன ரோடு மெட்ரோ போர்ட் ஒன்னு சொல்றேன் அதே மாதிரி இந்த மெயிட்டியில கொடுக்கக்கூடிய ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ் நாட்டில் இருபத்தஞ்சு பர்சன்ட் இங்க தான் இருக்கு எலக்ட்ரானிக் மேனுபேக்சரிங் கம்பெனிக்கும் பிஎல்ஏ வருது அது வருதுங்க அதனால் ஒரு ஜனரஞ்சகமா நாங்க இவ்வளவு பணம் கொடுக்குறோம் எங்களுக்கு என்ன அந்த தப்பு அவங்க எடுக்கிற கால்குலேஷன் எங்க இருந்து எனக்கு புரியல ஒரு விதமா கொஞ்சம் ஏளனமாக சொல்லணும்னா இங்கே நிறைய பேர் இருக்காங்க கோயம்புத்தூர் காரங்க சென்னைக்காரங்க நீங்கள் எல்லாம் இருக்கீங்க கோயம்புத்தூர்னு சென்னை தான் நாட்டுக்கு வரி கொடுக்கு தமிழ்நாட்டுக்கு அரியலூரில் இருக்கிறவங்களோ கோவில்பட்டியில் இருக்கிறவங்களோ கேட்கணும் எங்களுக்கும் எங்கள் மேலே என்ன செலவு பண்ணுறீங்கன்னா நீ இவங்க ரெண்டு பேரும் சொல்லுவாங்க நாங்கள் தான் கொடுக்குறோம் எங்களுக்கு தான் திருப்பி கொடுக்கணும் நீங்கள் கோவில்பட்டியை கேடு கேட்டால் எனக்கு என்ன அங்கே செலவு பண்ணாதீங்கன்னு சொல்லணும் பாரத நாட்டில் அந்த மாதிரி பாலிசி இல்லை அதனால இந்த மாதிரி குதர்க்கமாக பேசக்கூடியவங்களுக்கு நான் சொல்றேன் இந்த நான் பட்டியல் படிக்கிறது எதுக்குன்னா இதுக்குதான் இதெல்லாம் கூட்டி கழிச்சுட்டு அதுக்கப்புறம் சொல்லணும் தமிழ்நாட்டுக்கு என்ன வந்துட்டு இருக்கு இன்னும் மேஜர் பிக் டிக்கெட் மூணு சொல்லிட்டு என்னோட இதை முடிச்சுக்கிறேன் அதுக்கப்புறம் நீங்க கேள்விகள் யூனியன் மினிஸ்டர் வந்திருந்தார் அஸ்வினி வைஷ்ணவ் இந்த பிஎல்ஐ ஸ்கீம் எல்லாம் இருக்கட்டும் அவர் ஒன்றுன்னு சொன்னார் மேஜர் எலக்ட்ரானிக் மேனுஃபேக்சரிங் கிளஸ்டர்ஸ் நம்ம நாட்டில் ரெண்டு கட்டப்படும் அதுல ஒன்று குஜராத்தில் உடனே ஓ குஜராத்தா சரி இல்ல ரெண்டாவது தமிழ்நாட்டில் மேஜர் எலக்ட்ரானிக் மேனுஃபேக்சரிங் கிளஸ்டர் அதுக்கு மத்திய அரசின் மூலமாக ஆயிரத்தி நூறு கோடி ஒன் தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட் பீங் அலோகேட்டட் த்ரூ த பட்ஜெட் அது யார் பண்ணுங்க எங்க வருதுங்க தமிழ்நாட்டுக்கு வருதா இல்லைங்களா இது மணலூர்லயும் பிள்ளைப்பாக்கத்திலயும் வருது போல் சரி அதுக்கப்புறம் பாலிசி சப்போர்ட் கொடுத்துட்டே இருக்கும் நெக்ஸ்ட் சொல்லிடுறேன் Automobile auto components. Second largest number of manufacturing units under automobile and automobile components which receive PLI auto schemes. Second largest is in Tamil Nadu. applicants, second largest PLI recipients are in Tamil Nadu. 82. There are 82 approved applicants.

பவர் வருது ஆனா ஸ்டோர் பண்றதுக்கு லித்தியம் அயன் பேட்டரிஸ் கொண்டு வரணும் இதெல்லாம் ஹை அண்ட் கெமிஸ்ட்ரி இதுக்கு தேவையான ஏசிசி பேட்டரி ஹை அண்ட் அட்வான்ஸ் கெமிஸ்ட்ரி பேட்டரி செல்ஸ் அமைக்கிறதுக்கு நாலில் ஒன்று மேனுஃபேக்சரிங் யூனிட் இந்த மாதிரி பெனிஃபிஷரி பிஎல்ஐ பெனிஃபிஷரி பெறக்கூடிய அட்வான்ஸ் கெமிஸ்ட்ரி செல் ஆப்ரேட்டிங் கம்பெனிஸ் ஆர் தமிழ்நாடு அவங்க எல்லாருக்கும் பிஎல்ஐ கிடைக்குது தமிழ்நாட்டு மத்திய அரசுலேருந்து இதுக்கும் பாலிசி சப்போர்ட் நிறைய பண்ணியிருக்கிறோம் ஐ டோன்ட் எக்ஸ்பேண்ட் மேஜர் ஆறாவது ஐட்டம் போர்ட் லெட் டெவலப்மெண்ட் எங்கெங்கெல்லாம் சி போர்ட் இருக்கோ அங்கெல்லாம் நம்ம டெவலப் பண்ணணும் அப்படிங்கிற அந்த திட்டத்தில் ப்ளூ அண்ட் ஆல்சோ கிரியேட்டிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பார்த்தா தமிழ்நாட்டில் மூணு மேஜர் போர்ட் இருக்குது பல மைனர் போர்ட்ஸ் இருக்குது எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கொரியா போயிருந்த போது அங்கேருந்து கொரியாலேருந்து மரேன் ப்ராசஸிங் யூனிட்ஸ் இருக்கவங்களை கூட தமிழ்நாட்டுக்கு அனுப்பி நீங்கள் போய் பாருங்கன்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை பாருங்கன்னு சொன்னேன் அவங்க இங்கே வந்து சென்னை தூத்துக்குடி முனைக்காடு அதாவது ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட் இங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு போயிட்டு அதுக்கு மத்ய சம்பதா யோஜனை மூலமா அவங்களுக்கு ஏதாவது பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கையில் சென்ட்ரல் கவர்மெண்ட் மூலமா அவங்க ஒரு பக்கம் இருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் மூலமாக ஆயிரத்தி நூத்தி ஐம்பது கோடி ரூபா தமிழ்நாட்டு கவர்மெண்ட் கொடுக்கப்பட்டது ஆஸ் ஆஃப் டிசம்பர் டுவெண்டி டுவெண்ட்டி போர் மத்ய சம்பதா யோஜனா பதினாறு கோஸ்டல் பிஷர்மேன் வில்லேஜஸ் இன் தமிழ்நாடு ஹாவ் பீன் ஐடென்டிஃபைடு அஸ் கிளைமேட் ரிசீலியன்ட் கோஸ்டல் ஃபிஷர் அண்ட் வில்லேஜஸ் அதை தவிர மண்டபத்தில் இருக்கக்கூடிய ஐசிஏஆர் சென்ட்ரல் மரீன் ஃபிஷரீஸ் ரிசர்ச் யூனிட் நியூக்லியஸ் பீடிங் சென்டர் அண்ட் மரீன் ஃபிஷ் பீசிஸ்க்கு அந்த சென்டர்லேருந்து எல்லா ஸ்பானிங் பண்ணி அவங்களுக்கு விதையோ வித்தனமோ சின்ன மீன்களோ அங்கேருந்து வழங்கறதுக்கு அந்த சென்டரை ரெக்கக்னைஸ் பண்ணி அவங்களுக்கும் ஃபண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு

சென்ட்ரல் சால்ட் அண்ட் கெமிக்கல்ஸ் ரிசர்ச் மூலமாக ஹெக்டேர்ல சி வீடு வளர்க்கறதுக்கு தமிழ்நாட்டில் திட்டம் போட்டு கொடுத்தாச்சு ப்ரொவிஷனும் கொடுத்துட்டோம் அதை ப்ரோக்ரெசிவா எடுத்துட்டு போனா வேர்ல்ட்ல இன்னைக்கு சி வீடுக்கு எவ்வளவு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கோ அதை எல்லாம் தமிழ்நாடு கேப்சர் பண்ணலாம் நம்மளுக்கு அப்பேற்பட்ட கோஸ்டல் ஏரியா முன்னூறு பிக் டிக்கெட் இண்டியாஸ் ஃபர்ஸ்ட் ஆஃப்ஷோர் ஷோர் எனர்ஜி ப்ராஜெக்ட் இஸ்இன் தமிழ்நாடு அதுக்கு பயபிலிட்டி கேப் ஃபண்டிங்கும் நம்ம தான் கொடுக்குறோம் சென்ட்ரல்லேருந்து எவ்வளவு ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணு கோடி ரூபாய் பயபிலிட்டி கேப் ஃபண்டிங் கொடுக்கறது மத்திய அரசு அதை தவிர சிதம்பரார் வஉ சிதம்பரனார் போர்ட் தூத்துக்குடியில் ஃபர்ஸ்ட் கிரீன் ஹைட்ரஜன் ஹப் போர்ட்

லப்டின் கல்பாக்கம் இன் தமிழ்நாடு அதுக்கும் மத்திய அரசு தான் முழுமையாக வந்து கொடுத்துருக்காங்க இதை தவிர நான் அக்ரிகல்ச்சரை பற்றி சொன்ன தன்திய யோஜனா மூலமாக நம்ம என்னெல்லாம் பண்ணுறோம்னு கல்ச்சரல் சென்டர் லாங்குவேஜ் மேல பிரதமருக்கு இருக்கக்கூடிய பாசம் பற்று நேயம் எல்லாம் நம்மளுக்கு தெரியும் திருவள்ளுவர் சென்டர் ஃபர்ஸ்ட் எவர் இண்டியாஸ் திருவள்ளுவர் சென்டர் ஹஸ் பீன் ஓபன்ட் இன் சிங்கப்பூர் மத்திய காங்கிரஸ் கட்சியோட தோழம கட்சியா இருந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில திருவள்ளுவர் சென்டர் ஒரு இடத்துல கூட ஓபன் பண்ணல பண்ணது மோதி சிங்கப்பூர்ல அதை தவிர காசி தமிழ் சங்கமம் இரண்டாவது முறையா நடந்த போது கண்ணில்லாத மக்கள் படிக்கக்கூடிய பிரெயின் லாங்குவேஜ்ல திருக்குறளை தயார் பண்ணி யார் வேணாலும் படிக்கணும் கண்ணு இல்லாதவங்க கூட திருக்குறளை படிக்கணும்னு அதை லாங்குவேஜ் டிரான்ஸ்லேஷனும் பண்ணி கொடுத்து அதை தவிர மணிமேகலை நம்மளுடைய வந்த காவியம் சங்க இலக்கியத்தில் ஒன்று அதையும் கூட தமிழ் அதை தவிர மிகுத இதர லாங்குவேஜில் கூட டிரான்ஸ்லேட் பண்ணி ரிலீஸ் பண்ண காஷி தமிழ் சங்கம் ஸோ இப்படியாக நிறையா ஸ்டெப்ஸ் எடுத்துருக்கு மத்திய அரசின் பட்ஜெட் மூலமாக ஆதிச்சநல்லூரில் இன்ஸ்டிடியூட் மியூசியம் ஆரம்பிச்சு ஆரம்பிக்கிறதுக்கு முயற்சியை நடந்துகிட்ருக்கு அந்த மாதிரி ஒரு இன்ஸ்டிடியூ மியூசியம் ஃபார் அகழ்வாராய்ச்சி சென்டர் ஃபர்ஸ்ட் உலக அளவில் தமிழ்நாட்டில் தான் நம்ம மத்திய அரசின் செலவுமோ எடுத்துகிட்டு வந்தோம் இன்னும் நிறைய சொல்லலாம் பட் ஐ நோ ஐ ஷுட் பி டேக்கிங் யோர் டைம் பிகாஸ் இட் இஸ் இம்பார்ட்டன்ட் ஃபார் யூ நம்ம தமிழ்நாட்டில் இன்னும் எத்தனையோ பண்ணுறதுக்கு இருந்தாலும் கொஞ்சம் ப்ரீ லாங்குவேஜ் பாலிசி டீலிமிட்டேஷன் இப்படியாக நம்மளோட திசை திருப்பறத்துக்கு முயற்சி நிறையா நடக்குது மத்திய அரசின் மூலமாக இது மாத்திரம் இல்லை இன்னும் நிறைய தமிழ்நாட்டின் முன்னேற்றத்துக்கு நாங்கள் உழைக்க கட்டுப்பட்டு இருக்கோம் ஐ வாண்ட் டு டெல்யூ திஸ் ஏன் நடக்கிற கரப்ஷனை பற்றி நான் இப்போ பேசலை ஏன்னா பட்ஜெட்டை பற்றி பேசுகிறோம் பார்க்கலாம் இந்த கொஷின்ஸ் மொத்தம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு கொஷின்ஸ் நம்மளுக்கு வந்து அதில் டாப் ரிப்பீட்டடாக கேட்ட கொஷின்ஸ் மட்டும் ஃபில்டர் பண்ணியிருக்கோம் ஜிஎஸ்டி இம்ப்ளிமெண்ட் பண்ண அப்புறம் நாங்கள் முன்னாடி இருந்த விட வரி அதிகமாக கட்டுறோமா கம்மியாக கட்டுறோமா தோ ரெவென்யூ நியூட்ரல் ரேட் கம்மியாக இருக்குது அப்படின்ற ஒரு சே பெர்ஸ்பெக்டிவில் பார்த்தாலும் நிறைய மிஸ்கன்செப்ஷன்ஸ் இருக்குது இதை எப்படி நம்ம தெளிவுப்படுத்துறது அப்படின்ட்டு ஒரு ஐம்பத்தி நாலு பேர் கேட்டிருக்காங்க நிறைய என்ன இருக்கு தி மிஸ்கன்செப்ஷன்ஸ் அட் போஸ்ட் ஜிஎஸ்டி ஜிஎஸ்டியை பற்றி வித் சர்டன் அத்தாரிட்டி நான் சொல்லணும்னா ரேட்டு இன்க்ரீஸ் ஆகலை இன்ட்ரடக்ஷன் ஆன பிறகு அது இன்னும் குறைச்சலாக இருக்கா இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எஸ் இன்னும் குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம் பட் போய் பிரச்சாரம் பண்றவங்களுக்கு நான் சொல்ல விரும்பிறேன் ஓருர் ரேட்டு குடையின்கிறேன் செய்யப்படவில்லை let's be sure on that you want it to be reduced further we'll try we will make sure we bring down at least common people using daily utilized uh, items but போய் பிரச்சாரம் பண்டுரம் வங்களுக்கு திட்டமா நீங்கு சொல்லும் I know a lot of people are putting out in social media ஜிஎஸ்டிக்கு முன்னாடி என்ன ரேட் இருந்தது இப்போ எவ்வளவு இருக்கு அப்படின்னு போட்டுட்டு இருக்காங்க கொஞ்சம் நம்ம ஸ்ரத்தையா அதை பார்த்தோம்னா நம்மளுக்கு புரியும் பிரச்சாரம் அதோடு இந்த ஜிஎஸ்டியில் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு தீர்மானமும் எல்லா அமைச்சர்களும் உட்காந்து எடுக்கக்கூடிய தீர்மானம் அதுல காங்கிரஸ் இருக்காங்க டிஎம்கே இருக்காங்க கம்யூனிஸ்ட் இருக்காங்க தெலுங்கு தேசம் இருக்காங்க இருந்தாங்க இன்னைக்கு காங்கிரஸ் ஃப்ரம் கர்நாடகா ஓர் தெலுங்கானா எல்லாம் இருக்காங்க வெஸ்ட் பெங்கால் இருக்குது எல்லாரும் சேர்த்து எடுக்கிற டிசிஷனில் ஏதோ ஒன்று கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படின்னு வந்த ஓ மோதி கவர்மெண்ட் தான் அப்படி பண்ணிடுச்சு அங்கே உங்கவுங்க ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய ஃபினான்ஸ் மினிஸ்டர் கேளுங்க ஐயா நீங்கள் போய் என்ன எதிர்ப்பு தெரிவிச்சிங்களா ஆனால் அவங்க கொண்டு தாங்களா அப்படின்னு கேட்கணுமா இல்லையா அதெல்லாம் ஒண்ணும் பண்றது இல்ல உடனே சென்ட்ரல் கவர்மெண்ட் எப்படி நீ பண்ணின ஏழு மக்களுக்கு வேணுங்கிற தேங்காய் மேல இப்படி போட்ட பார்லே பிஸ்கட் மேல டாக்ஸ் போட்டா போடல அவன் சொல்றான் யாரோ யாரோத்தர் சொல்றாங்க பார்லே மட்டும் போட்டாங்க ஏழு மக்கள் டீயோட சாப்பிடுற பார்லே பிஸ்கட் மேல யாரு போட்டாப்பா போடலையே ஒருவேளை போட்டிருந்தா கூட எல்லா அமைச்சரும் உட்காந்துருந்தாங்க ஒருத்தர் தான் கிடைச்சாலும் சொல்றதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் நம்ம இதை கொஞ்சம் ஒரு ஆப்ஜெக்டிவிட்டியோட பார்த்து பேசுறவங்க யாருன்றத புரிஞ்சுக்கணும் ஒரு அஜெண்டாவோட பேசுறவங்களுக்கு பதில் சொன்னா கூட அவங்க கன்வின்ஸ் ஆக மாட்டாங்க ஆனா நம்ம திருப்பி திருப்பி சொல்லத்தான் வேண்டி இருக்கு ஜிஎஸ்டியில நீங்களும் இருக்கீங்க நாங்களும் இருக்கோம் எல்லாரும் இருக்கோம் ஒத்தர் ஒரு ரேட்டு கூட இன்க்ரீஸ் ஆகல போய் பிரச்சாரம் பண்ணாத திட்டமா சொல்லணும் நம்ம இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும் ஆச்சி பானிபூரி கிட் தி வீவோவி 50 with stunning design and pro level portrait photography buy now